வணக்கம். ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்களுடைய கடை வந்து புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கிறது. அந்த புதிய பேருந்து நிலையத்தில் இருக்க கடையில கடந்த 26/9/2024 தேதி காலை ஒரு பெரிய கும்பல் அத்துமீறி அந்த கடைக்குள்ள நுழையிறாங்க. இந்த கடை வந்து டீ கடையாகவும் அல்வா விற்பனை செய்யும் கடையாக இருக்கிறது. இந்த கடையில வந்து ஒரு கும்பல் நுழையிறாங்க. கடை நம்பர் வந்து 108. கடைக்குள்ள நுழைஞ்சு துர்க்கலிங்கண்ணனை வந்து மிரட்டி முன்னாடி ஒரு 5 பேர், பின்னாடி ஒரு 5 பேர் இருந்து அவரை வெளியேற்றுறாங்க. டீ மாஸ்டரையும் அதில் வேலையாளையும் மிரட்டி அவங்களையும் வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு சட்டமுரணா அந்த கடையோட சட்டை வந்து பூட்டுறாங்க. அந்த கடையோட சட்டை பூட்டும் போது பூட்டு போட்டு சாவி இருக்கும். போலீஸ் வந்து வந்துடுறாங்க. அவங்களும் இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அது போக இந்த கடையை இனிமே நாங்க தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன விவகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கடையை வந்து மாநகராட்சியில ஏலம் எடுத்தவருக்கும் துர்க்கலிங்க அண்ணன் வந்து அவங்ககிட்ட வாடகைதாரா இருந்திருப்பார் போல இருக்கு. அவங்க அந்த கடையை வேற யாருக்கோ மாத்தி விட ட்ரை பண்றாங்க. சரி, நம்மளை காலி பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாரு. இவரை காலி பண்ணணும், சட்டமுறைனா காலி பண்ணணும், காலி பண்ணிட்டு அந்த கடையை வந்து வேற யாருக்காவது வாடகை கொடுன்ற எண்ணத்துல இந்த பிரச்சனை நடக்கிறது. இதுல நாங்க என்ன கேட்கிறோம்னா, சிவில்ல ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படி வழக்கு நடக்கும்போது இந்த கடையை காலி பண்றது, வீட்டை காலி பண்றது, நிலத்துல புகுந்து வேலி போடுறது, இதெல்லாம் இந்த கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகள் இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல பரவலா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இதுல உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிலத்துல வந்து அத்துமீறி வேலி போடும்போது வழக்கறிஞர் ஒருத்தரை வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு இஷ்யூ வர்றதுனால போலீசார் அந்த இடத்துல இருந்துமே ரவுடி கும்பல் உள்ள போய் ஒரு வெளியேற்றுறான் அப்படின்னா போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்னொன்னு, போலீசார் அவங்க கூட வந்தாங்களா இல்ல தகவல் சொல்லி வந்தாங்களான்னு தெரியல. எப்படி வந்தாலும் அதுல ஏன் போலீசார் வேடிக்கை பார்த்தாங்கன்னு தெரியல. அவ்வளவு இவரை வந்து மிரட்டி வெளியேற்றுறாங்க, அதை ஏன் வேடிக்கை பார்த்தாங்கன்னு தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இது பெரிய இஷ்யூ ஆனவொடனே சாவியை கொடுத்துட்றாங்க. ஆனா புகார் கொடுக்க போன துர்க்கலிங்கத்தை வந்து மிக அவதூறா பேசுறாங்க. நீங்க செத்தா என்ன, எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அந்த ஆய்வாளர் விஜய் அவர்கள் சொல்றாங்க. விசாரிச்சு பார்க்கும்போது இதுல மிகப்பெரிய பண பரிமாற்றம் நடந்ததா சொல்றாங்க. இப்ப வரைக்கும் அதுல நியாயப்படி சட்டப்படி உள்ள வந்தவங்க மேல இவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், கேமரா உடைச்சவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், பூட்டினவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஏன் போடல அப்படின்ற கேள்வியை கேட்டா எல்லாருமே ஊமச்சாமியா இருக்காங்க. இதுக்கு நாங்க என்ன சந்தேகப்படுறோம்னா, அந்த அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர், வந்த ரவுடிகள், அதே போல உளவுத்துறையில இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் எல்லாரும் ஒரே சமூகமா இருக்கிறதுனால மேல வந்து சொல்லும் போது இந்த சம்பவத்தை பொய்யான சம்பவம்னு சொன்னாங்களா அல்லது வந்து திசை திருப்பி சொன்னாங்களா, இந்த சம்பவத்தோட தன்மையை குறைச்சு சொன்னாங்களான்னு தெரியல.
உடனடியா துர்க்கலிங்கத்துக்கு நீதி கிடைக்கணும், அவர் கடையில புகுந்த ரவுடிகள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக அந்த ஆறு பங்கு நாட்டார் அத்தனை பேரும் அன்னைக்கு கடையை பூட்டி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தோம். அதுக்கு பின்னாடியும் கூட இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. இப்ப அடுத்த கட்ட போராட்டமாக நாளை கலெக்டரேட் முற்றுகை வச்சிருக்கோம். இந்த கலெக்டரேட் முற்றுகையில ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வர சொல்லியிருக்கோம். இதுல வந்து எங்க சமூகத்தை சேர்ந்தவர் பாதிக்கப்பட்டிருக்கார், அவருக்கு நீதி கிடைக்கணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாறிடக்கூடாது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நாங்க அன்னைக்கு கடையடைப்பு போராட்டம் நடத்திட்டு இருந்த போது மரியாதைக்குரிய சகோதரர் பந்தல் ராஜா ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விஷயத்த சொல்றாரு. ஒரு விஷயம் என்னன்னா, போலீஸ் வந்து அந்த எதிர்த்தரப்பை வந்து என்கிட்ட அனுப்பி விட்டாங்கன்னு சொல்றாரு. அப்ப போலீஸ் என்ன திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா, பந்தல் ராஜாட்ட அவங்களை அனுப்பி விடுறாங்க அப்படின்னா பந்தல் ராஜா வச்சு போலீஸே பிரச்சனை பண்ண சொல்றாங்களா? அப்ப சாதி பிரச்சனையை போலீஸ் தூண்டுதா? அதே போல இவர் பேசும்போது சொல்றாரு, சாதியை குறிப்பிட்டு முக்குலத்தோர் சமூகம் வந்து எங்களை வந்து ரொம்ப ஏமாத்துறாங்க வைக்கிறாங்கன்ற மாதிரி எல்லாம் அந்த வீடியோல சொல்றாரு. துர்க்கலிங்கத்தை வந்து கேடின்லாம் சொல்றாரு. பந்தல் ராஜா அவர்களே, இந்த துர்க்கலிங்கத்தை நீங்க கேடின்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. ஒரு சமூகத்தின் மேல இதை திணிக்கிறது தவறு. இன்று இந்த சமூகம் வந்து உழைத்து பிழைக்க வேண்டும், ஒரு இடத்துல போய் நம்ம வந்து கடை வச்சு பிழைக்கணும் அப்படின்னு நினைச்சு நியாயமா பிழைக்கிற ஒரு சமூகத்தை இன்னைக்கு அதை வாழ விடாம பண்றது மிகப்பெரிய தவறு. அவருடைய கடை வாசல்ல போய் நாங்க போய் மறியல் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்றாரு. நீதிமன்றத்தாலும் கோர்ட், அதாவது நீதிமன்றத்தாலும் காவல்துறையாலும் சட்டப்படியும் தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையில நான் போய் மறியல் பண்ணுவேன்னு சொன்னார்னா இங்க எத்தனை வாடகை பிரச்சனை இருக்கு, எத்தனை இடத்துல நிலத்தகராறு இருக்கு, அந்த இடத்துல எல்லாம் போய் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாரா? அப்படி போய் மறியல் பண்றேன்னு சொல்றது கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி தான். அப்ப அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதையும் இன்ன வரைக்கும் போலீஸ் செய்யல. எங்களுடைய வன்மையான கண்டனங்களை இந்த நேரத்துல நாங்க பதிவு செய்யறோம். ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் இதை பார்த்துட்டு தான் இருக்கோம். சாதி பிரச்சனையாக இந்த பிரச்சனையை திரிக்க முயன்ற பந்தல் ராஜா மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன மாதிரி நடவடிக்கை?
இவர் பேசினதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து நாங்க பேசும்போது ஒரு சமூகம், ஒரு மாற்று சமூகம் அப்படிதான் சொல்லி பேசுறோம். பகிரங்கமா இந்த சமூகத்துக்கும் எங்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி வெளியிட்டதன் மூலம் இது ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனையை ஜாதி பிரச்சனையா மாத்த பாக்குறாரு. அது போக துர்க்கலிங்கத்தை வந்து அவதூறா பேசியிருக்காரு. அதுக்கு உரிய சட்டப்பிரிவுல அவர் மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.